பீமபுரி என்ற நாட்டை வீரகேசரி என்ற மருகே ஆண்டு வந்தான் அவன் நீதியும் அயர்மையும் தவறாமல் ஆட்சி செய்து வந்தது வந்து அவன் நாட்டு மக்கள் கவலையும் முகமதியாக வாழ்ந்து வந்தார்கள் அந்த அரசன் தன்னாட்டு மக்களின் செயல்களை கண்காணிக்க மாறுவேடம் அணி ஆசெல்வது பல சம்பதி அவ்வாறு அவன் மார்வேடம் அணி ஆசிரியும் பொருளும் வழியில் உழவனோடுகள் நயல் உழுதுகொண்ட என்பதை பார்த்தான் அவனை கண்ட மார்வேலத்தில் உள்ள அரசன் எல்லா வல்ல இறைவன் அவன் நல்ல வலிமையும் நல்ல வலிமை இந்த வாழ்நாளை வாழ்ந்தவனாக என்று அதற்கு அந்த உழவன் மார்வேளத்தில் இருந்த அரசனை பார்த்து தாங்கள் என் மீது காட்டும் அன்பிற்கான முக்கிய நபதி என்றாக நிலத்தில் எவ்வளவு வருமானம் கிடைக்கிறது என்பதை மார்வேளத்தில் இருந்தால் அரசன் அந்த உபவனிடம் அதற்கு உழவன் மாத கிளம்புக்கு மாதூர் எனவே காசுகள் கிடைக்கிறது எனக்கு பதிலளித்தான் அவ்வளவு தொகையை என்ன செய்கிறாய் என்று அரசு ஐந்தில் ஒரு பங்கை அரசனுக்கு அரியாக செலுத்தினார் இன்னொரு பங்கை நான்கு கடனுக்கு இருக்கிறார் மற்றொரு பங்கை கடனாக தைக்கலாம் நான்காவது பங்கை வீசியறுகிறேன் இறுதி பங்கை எனக்காக சிலரை செய்கிறேன் சிலரை செய்தாக பேசினார் இதை கேட்ட மார்வேடத்திலிருந்த அரசனுக்கு வேணையை குவியவில்லை தன் மார்வேடத்தை கலை தானத்தை கலை இதுவரை தனியாக பேசியவர் அரசர் தான் என்பதை சார்ந்த உலக அவரை பணிபுரிந்து நான் நீ சொன்ன பதிலில் வரியாக தருவதை உனக்காக செலவு செய்வதால் எனக்கு மற்றவற்றின் அர்த்தங்கள் என்ன என்று கேட்டான் அரசன் கேட்டாங்க அதற்கு உழவன் அரசு என் வருமானத்தில் வகை என் தாய் தந்தைய செலவு செய்கிறேன் என்னை வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு செலவு செய்வதை கடனுக்கு அழைக்கணு இன்னொரு பங்கை என் மகனுக்கு செலவு செய்கிறேன் செலவு பிற்காலத்தில் என்னை காப்பாற்றப் போகிறவன் அவன் அதனால் அதை கடனாக தருகிறேன் நான்காவது பங்கே என் மக்களுக்கு செலவு செய்கிறேன் எப்படி இருந்தாலும் திருமணமாகி இன்னொருவன் வீட்டில் வாழ வேண்டியோம் அதனால் அந்த செலவு வீணாக தெரிவு நிலை அந்த உழவனின் பதிலை கேட்டு அரசு நன்றாக இந்த விளக்கத்தை உடலி ஏற்காது என்று சொல்லி ஆசை அரசவைக்கு வந்த அரசன தான் கேட்ட புதிரை கேட்ட அனைவரிடமும் சொல்லி அதற்கு விளக்கம் ஏற்பார் விளக்கம் ஏற்பார் ஒருவராலும் அதற்கு அளக்கும் இல்லத்தில் இந்த புதிரைக்கு யார் விளக்கம் கூறினார் அவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் பரிசாக அரசர் அரசனுக்கு இந்த புதிரை கூறியவர் யார் என்பதை அறிந்து கொண்டார் அமைச்சர்கள் கூறுவது அந்த அமைச்சர் நேராக அந்த உலக நாடம் சென்றார் அரசு நாணயசாரி நாடக அச்சடித்த அந்த ஐநூறு பொற்காசுகள் பெற்று பஞ்சு அரசரிடம் சொன்னிருக்கான விளக்கத்தை என்னிடக்கூறு என்றான் அமைச்சர் என்றான் கண்ணை பறைக்கும் மொழியுடன் பகிய பொடிகாசுகளைக் கண்ட உலவன் அரசரை எப்படி சமாளித்துக் கொள்ளலாம் எண்ணி அந்த புதிர்கான விளக்கத்தை அரண்மனை திரும்பிய அமைச்சர் நேரடியாக அரசிடம் சென்று அரசிடம் புதிரிக்கான விளக்கத்தை உழவன் தான் பதில் போகிறவன் என்பதை அரசு அறிந்து கொண்டது அவனை இழுத்து வருமாறு தன்னுடைய காவலர்களுக்கு அனைவரும் அரசவைக்கு இழுத்து வரப்பட்ட உழவனை பார்த்து உழவனை உனக்கு என்ன தீம் நான் இல்லாமல் யாரிடலாம் அந்த புயாருக்கான விளக்கத்திற்கு அல்ல வளர்க்காது சொன்னால் உன் இரு போய்விடும் என்று உனக்கு நான் கட்டளையிட்டியிருந்தேன் கட்டளை கட்டளையை மீறி சொல்லி வாரி உன் உயிரை இப்பொழுது யார் வியாபாரியாகிறார் அம்பாடி இருப்பார் கோவத்துடன் கேட்பான் அரசன் கேட்பான் அரசு அதற்கு அந்த உலாவந்தருக்கு அரசனை பார்த்து அரசை பார்த்து சொல்லுவதை கேளுங்கலுவதை என் இதை எந்த தவறும் இல்லை இதை பணிவாக கூறினான் கூறி நான் அதற்கு அரசன் நான் எல்லாம் யாரினோடு அந்த யாருக்கு அவன் பதிலி சொல்லக்கூடாது என்று என்றால் கூட அவாறு என்று கருத்தினவா உடனே அமைச்சர் எடனே கொடுத்த பொற்காசுகளை பொற்காசு அரசனிட அரசனுடன் காட்டிய உலாவிடம் காட்டி உனந்த பொற்காசுகளை என்ன ஒரு பக்கத்தில் தங்கள் உருவம் குறைக்கப்பட்டுள்ளது அதை பார்த்து தான் அமைச்சரால் எனவே தங்களை வைத்துக் புனித நான் விளக்கம் கூறினான் விளக்கம் தங்கள் கட்டளையை நான் எந்த வகையின் அயிரலே இருவனின் அறிவு அறிந்த அரசு அவனுடைய பரிசுகள் பலத்ததை சரி பதில் தாய் உழவனின் உயிரை அக்க சமயத்தில் காப்பேசமே காப்பாற்றியது அவருடைய அடையாது அவன் அறிவு கூர்மையை